வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ரவீனா அவர்கள் அப்புறம் விக்னேஷ் அவர்கள் ஜோடி ஆயுரடி. மக்களோட கருத்தின்படி இவங்க தான் வின்னர். ஸோ ஆனால் இங்கே வந்து ஜோடி ஆயுரடியில் ஜட்ஜ் பண்ணவங்க வந்து ஜிம்னாஸ்டிக்கு தான் இம்பார்ட்டன்ட் கொடுத்தாங்க. அதாவது என்ன சொல்லலாம், தாவுறது, குரங்கு வித்தை பண்ணுறது, அப்படி இப்படி பண்ணுறது, வாவ் அப்படின்னு அந்த தேவையில்லாத ஒரு விடயத்தை பண்ண நபர்கள் டான்ஸை விட அதிகமாக அந்த ஜிம்னாஸ்டிக்கு ஸ்டன்ஸு தான் அதிகமாக இருந்துச்சு. அதெல்லாம் ஒரு டான்ஸ்லேயே வர முடியாது, சரிங்களா? அப்படிப்பட்ட விடயங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து அப்படித்தான் வேற பேர் வந்து டைட்டில் வின் பண்ணாங்க. ஆனால் மக்களோட கருத்தின்படி ஃபர்ஸ்ட் ரன்னராக வந்த ரவீனா அண்ட் விக்னேஷ் தான் உண்மையான வின்னர். இதை வந்து நிரூபிக்கிற விதமாக தெலுங்குல வந்து பார்த்தீங்கன்னா நீ தானே டான்ஸு அப்படின்ற மாதிரி ஒரு ஷோ போகுது. பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒவ்வொரு வருஷமும் அங்கே நடக்கிறது வழக்கம். அங்கே வந்து டான்ஸை பற்றி, அந்த டான்ஸோட இம்பார்ட்டனை பற்றி சில விடயங்கள் நடந்திருக்கு. ஸோ அதை வந்து பார்க்கக்குள்ள ரவீனா அவர்கள் அண்ட் விக்னேஷ் அவர்களுடைய டான்ஸ் வந்து அங்கே இருந்திருந்தா எப்படி ஒரு இம்பாக்ட் கிரியேட் ஆகிருக்கும், அது இங்கே இல்லை அப்படி என்பது தெரிய வந்திருக்கு. அதை பற்றி ஒரு பார்வை நான் சொல்லிக்குள்ள உங்களுக்கு புரியும், சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரவீனா அவர்கள் அந்த ஃபினாலேல பண்ண விடயம் இதுதான் ரவீனா அப்படின்ற மாதிரி ரவீனா அவர்களுடைய ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் ஒரு பொதுவாக ஒரு நடுநிலையாக இருக்கிற மனிதர்கள் ரவீனா அவர்களுக்கு சல்யூட் பண்றாங்க. அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். அப்புறம் ரவீனா அண்ட் விக்னேஷ் அவர்கள் அவங்க மக்களுக்கு சொன்ன விடயம், சரிங்களா? ஸோ இது வந்து ஒரு டாபிக். இன்னொன்று வந்து மணி மாஸ்டர் அவர்களுடைய புதிய அவதாரம். ஸோ அது இந்த படத்துலையா அப்படின்ற மாதிரி ஒரு டோக்கன் இருக்கு. ஸோ அது என்ன விடயம் அப்படின்றத பார்க்கலாம். மணி மாஸ்டர் அவர்களை நம்ம கொரியோகிராஃபராக பார்த்துருக்கோம், டான்ஸ் மாஸ்டராக பார்த்துருக்கோம், டான்ஸராக பார்த்துருக்கோம், அண்ட் ஒரு நல்ல நண்பராக பார்த்துருக்கோம், நல்ல வழிகாட்டியாக பார்த்துருக்கோம். பட் அவரை வந்து இன்னொரு இதில் முக்கியமாக பார்க்க இருக்கு, அது என்ன அப்படி என்பதை நம்ம பார்க்கலாம், சரிங்களா? அண்ட் அடுத்தது பிக் பாஸ் பற்றி, பிக் பாஸ் ஷோ பற்றி வருகின்ற பொய்கள். சில பேர் வந்து என்ன சொல்லலாம், அது என்ன விடயம் அப்படின்னு வந்து பார்க்கலாம், சரிங்களா? ஸோ ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். இப்போ இப்போ நம்ம தமிழில் பிபி ஜோடிகள், ஜோடி ஆயுரடி எப்படியோ பிக் பாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம விஜய் டிவி எப்படி ஷோ பண்ணுறாங்களோ அது போல் தெலுங்குலையும் தெலுங்கு பிக் பாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ பிபி ஜோடிகள், நீதானே டான்ஸு அப்படின்ற மாதிரி நிறைய டான்ஸ் ஷோக்கள் வரும். அங்கே தெலுங்குல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுவரை இதுக்கு முதலும் சரி இப்போ நடந்து கொண்டிருக்கிற ஷோலையுமே சரி டான்ஸுக்கு தான் இம்பார்ட்டன்ட், சரிங்களா? ஆக்ட்ரஸ் ராதா மேமா இருக்கட்டும், லெஜெண்டரி ஆக்ட்ரஸ் ராதா மேமா இருக்கட்டும், ஆக்ட்ரஸ் ஷதா மேமா இருக்கட்டும், ஸோ அவங்க தான் அங்கே மோஸ்ட்லி ஜட்ஜாக இருப்பாங்க. ஸோ அப்போ அங்கே வந்து என்ன அப்படின்னா, so dance is a dance, சரியா? டான்ஸில் வந்து அந்த ஸ்டண்டு, அப்புறம் இந்த என்ன இந்த இப்படி தாவுறது குதிக்கிறது அது எல்லாம் அடுத்தது தான். ஃபர்ஸ்ட் நீ டான்ஸ் இருக்கணும் உன்னோட ஷோல. ஸோ ஆனால் இங்கே தமிழில் என்ன அப்படின்னா டான்ஸை தவிர விக்னேஷ் அண்ட் ரவீனா அவங்கள தவிர மீதி எல்லாமே நைன்டி பர்சன்ட் அந்த மக்களை ஏமாத்துற வேலைகள் தான் இருந்துச்சு. புகை வரும், ஒருத்தன் வருவான், பாய்வான், இப்படி பெல்ட் எறிவான், இப்படி தூக்கி எறிவானுங்க, இப்படி மேலே ஏதாவது ஒன்று இருக்கும், அதில் இப்படி ஏதோ பண்ணி கொண்டு இருப்பான். அப்போ டான்ஸுங்களா அப்படின்னு தான் கேட்க தோணும். ஆனால் இங்கே ஜோடி ஆயுடடியில் ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த டான்ஸை டான்ஸாக கொடுத்தது சசி மாஸ்டர் அவர்களுடைய கொரியோகிராஃபி அண்ட் ரவீனா அண்ட் அதுக்கு பெர்ஃபார்ம் பண்ண ரவீனா அண்ட் விக்னேஷ் அவர்களால். மீதி அவர்கள் வந்து ரவி ரவீனா அண்ட் விக்னேஷ் கிட்ட கூட வர முடியாது, இதுதான் உண்மை. பட் இங்கே தெலுங்குல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு ஷோ போகுது நீதானே டான்ஸ்ன்னு, அதில் டான்ஸு டான்ஸு தான் டான்ஸ் ஷோ தான். அதில் ஸ்டன்ஸோ இந்த மீதி விடயங்களோ எல்லாம் ரெண்டாவது அப்படின்ற மாதிரி அங்கே சரியான முறையில் தகுதியான நபர்கள் போய் கொண்டிருக்காங்க. சரிங்களா? பிக் பாஸ் செவனுக்கு வந்து தெலுங்குல ஜாஃபர் அப்படின்னு ஒருத்தர் வந்தார். ஸோ அப்போ அவருக்கு அவருடைய பர்ஃபார்மன்ஸ் டான்ஸில் அப்படின்னா நடிப்பு இருக்கும், நடனம் இருக்கும், நளினம் இருக்கும். ஸோ அந்த அதெல்லாமே அவர்கிட்ட இருந்துச்சு. அப்போ மீதி பண்ண ஒரு நபர் வந்து நல்லா ஸ்டாண்டர்ட்லாம் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இங்கே அங்கே ஜட்ஜஸாக இருந்தவங்க ஜாஃபர் அவன் அவங்களுடைய பேருக்கு தான் இம்பார்ட்டன்ட் கொடுத்து அதிகமான மார்க்ஸை வந்து கொடுத்தாங்க. ஸோ இப்படித்தான் இருந்திருக்கணும். ஆனால் இது தமிழில் அது இல்லாமல் போச்சு. ஸோ அப்போ ராதா மேம் அவர்கள் அழகாக அந்த நடனத்தை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அப்போது பல பேர் வந்து நம்மளுடைய சினிமாவில் இருக்க நண்பர்கள் பல பேர் சொல்லியிருந்தாங்க, பேசாமல் ரவீனா அண்ட் விக்னேஷ் அவர்கள் வந்து அங்கே போயிருக்கணும், வேற லெவலில் அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாராட்டுக்களும் அந்த சரியான இடமும் அவங்களுக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு. நானும் அதுக்கப்புறம் பார்க்கக்குள்ள தெரிஞ்சுது அது ஜட்ஜிங்கு அது சூப்பராக இருந்துச்சு, கரெக்டாக இருந்துச்சு. ஸோ இனிமேலாவது நடனம் அப்படின்னா நடனம், நடிப்பு இந்த ரெண்டும் சேர்ந்தது தான் இந்த டான்ஸ் அப்படின்றதுக்குள்ள வர்றது. முகபாவனைகள், நளினம், அப் மெல்லினம் அப்படின்றது தான். ஸோ இங்கே அந்த ஸ்டண்டுக்கோ இல்லை இந்த பொடியை காமிக்கிறதோ இல்லை அந்த புகையை போட்டு மக்களை ஏமாத்துறதோ இல்லை. சரிங்களா? ஸோ இது வந்து அகெயின் ரவீனா அண்ட் விக்னேஷ் அவர்களுடைய வெற்றியை இந்த காலமே குறும்படம் போட்டு காமிச்சிருக்கு. சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து ரவீனா அவர்கள் பண்ண விடயம். ஆக்சுவலாக அவங்க பண்ண அளவுக்கு ஹார்ட் ஒர்க் அந்த டைட்டில் வின் பண்ண நபர்களே வந்து பண்ணலை. டான்ஸ்னா டான்ஸு தான். சரியா? ஸோ அண்ட் செகண்ட் ரன்னராக வந்தவங்களாம் ரவீனா அண்ட் விக்னேஷ் கிட்டே நிற்க முடியாது. சிம்பிளாக சொல்ல போனால் இது வரைக்கும் டேஞ்சர் சூழல வராத ஒரே ஒரு பேர் ரவீனா அண்ட் விக்னேஷ் தான். சரியா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள அவங்க தான் வின்னர், மக்களோட கருத்தின்படியும் சரி, திறமையின் படியும் சரி. அப்போ அப்படி இருக்கக்குள்ள அவங்க ஒரு வின்னர் இல்லை அப்படின்னு தெரிஞ்சோன்னே யாராக இருந்தாலும் அந்த மொமெண்ட் வந்து அது வந்து ஒரு பெயின்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் ரவீனா அவர்கள் அங்கே பண்ணது என்ன அப்படின்னா, அந்த பொண்ணு டான்ஸ் ஆடி இருக்கு. சரியா? ஸோ அதாவது இன்னொருத்தருடைய வெற்றியை கொண்டாடி இருக்கு. இதுதான் ரவீனா. இதனால தான் பத்தொன்பது கோடியில் வின் பண்ண வின்னருக்கு இல்லாத பாராட்டுக்களும் வரவேற்புகளும் ரவீனா அவர்களுக்கு இருக்கு. சரியா? ஸோ ஓகே, அடுத்தது ரவீனா அண்ட் விக்னேஷ் அவர்கள் சொன்னது என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து இந்த நட ஒரு மெசேஜ் ஒன்று போட்டிருக்காங்க ரெண்டு பேரும் சோஷியல் மீடியாவில்.
நாங்கள் ரெண்டு பேருமே வந்து இந்த நடன இதில் இந்த குறிப்பிட்ட காலம் நிறைய சேலஞ்சை ஃபேஸ் பண்ணோம். கண்டிப்பாக இந்த நெகட்டிவ் வீடியோ பரப்புறதுக்குன்னே நிறைய கூட்டங்கள் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே ஹார்ட் ஒர்க் எல்லாம் இருக்குது. அப்போ அந்த டைம் நீங்கள் தான் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தீங்க. ஸோ உங்கள் எல்லாருக்கும் நன்றி அப்படின்ற மாதிரி. அண்ட் ஃபியூச்சரில் எங்களுடைய பெஸ்ட்டை வந்து அப்கமிங் ப்ராஜெக்டில் பெஸ்ட்டை கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் ரவீனா விக்னேஷ் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். தொடர்ந்து மேலே போங்க, மேலும் மேலும் மென்மேலும் வளர வாழ்த்துக்கள். சரிங்களா? ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மணி மாஸ்டர் அவர்கள். ஸோ பொதுவாக அர்ச்சனா மேமோட ரசிகர்கள் வந்து இப்போ பயப்படுறதும் சரி கதறதுக்கும் காரணம் என்ன அப்படின்னா, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அர்ச்சனா இருக்கக்குள்ள அர்ச்சனா அப்படின்னு ஒரு பேரை போட்டாலே, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த டோர் மேக்ஸு அப்படி இப்படியான இதுக்கெல்லாம் ஒரு ஒன் ஹவருக்குள்ளே இருபத்தாயிரம் ஓட்டு இதெல்லாம் வந்துடும். டோர் மேக்ஸுக்கு எங்கே போய் ஓட் போடுறேன்னு எனக்கே தெரியாது. அதுக்கப்புறம் ஈவன் சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்க எனக்கே தெரியாது. அப்போ நான் கூட அதுக்கப்புறம் படிச்சு தான் எங்கே போய் போடணும்னு பார்ப்பேன். அப்போ அங்கே இருந்த ரெஸ்பான்ஸ் வந்து பிக் பாஸ் முடிஞ்சோன்னா அவங்களோட சோஷியல் மீடியாவில் போடுற வீடியோக்கோ ப்ரொஃப ஃபோட்டோக்கோ இல்லை. ஆனால் இங்கே மணி மாஸ்டர் அவர்கள் ஒரு விடயம் பண்ணால் அது அவர் வெளியில் போனாலும் சரி, இல்லை அவருக்கு கிடைக்கிற வரவேற்புகளும் சரி, ஒரு வீடியோ போட்டாலும் சரி, ஃபோட்டோ போட்டாலும் சரி, தெரிக்குது. சரிங்களா? உண்மையான அன்புனா இதுதான் அப்படின்ற மாதிரி காமிச்சு கொண்டிருக்காங்க. அப்போ இதனாலேயே பல மக்களுக்கு ஒரு டவுட் ஒன்று வருது. அப்போ பிக் பாஸ் செவன் தமிழ் ஃபினாலேல என்ன நடந்துச்சுன்னு. அர்ச்சனா அவர்கள் வின் பண்ண நைன்டி பர்சன்ட் பிரதீப் என்னடின்ற ஒரு பேரு, அவருடைய ரசிகர்கள், அதுதான் காரணம். ஸோ அப்படி இருக்கக்குள்ள மணி அவர்களுடைய என்ன சொல்றீங்க இம்பாக்ட் அதிகமாக இருக்கு after Bigg Boss seven Tamil. இது வரைக்கும் எந்த ரன்னரும் பண்ணாத சாதனைகளை அவர் பண்ணி கொண்டிருக்காரு. அப்படி இருக்கக்குள்ள நம்ம மணி மாஸ்டரை, மணி அண்ணாட ரசிகர்களும் சரி, காமனாக இருக்க மக்களும் சரி, அவரை சினிமாவில் பார்ப்பது தான் அவருடைய புதிய அவதாரம், ஒரு ஹீரோவாக பார்ப்பதுதான் நம்ம மக்களோட விருப்பம். ஸோ அப்படி இருக்கக்குள்ள சில ரூமர் வருது, கவின் அண்ணா அவர்கள் அண்ட் நெல்சன் அண்ணா அவர்களுடைய புதிய படத்தில் கண்டிப்பாக மணி மாஸ்டர் அவர்கள் ஒரு செகண்ட் ஃப்ரெண்டாவோ இல்லை ஃப்ரெண்ட் ரோலோ, இப்போ டடா படத்தில் பிரதீப் அண்ணா பண்ண மாதிரி மணி அண்ணா அவர்கள் பண்ண சான்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் இது இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை, ஒரு ரூமர்லாம் போய்கொண்டிருக்கு. பட் what ever, மணி அண்ணா ரசிகர்கள் வந்து வெயிட் பண்ணுறது அவருடைய புதிய அவதாரம், ஹீரோவா அந்த சினிமாக்குள்ள அவரை பார்க்கத்தான், அந்த பிக் ஸ்க்ரீனில் அவரை வந்து பார்க்கத்தான். இப்போ ஒரு யூடியூப்ல அவருடைய டான்ஸை பார்த்தாலே, இல்லை கனடாவில் அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தவர்கள் சொன்னார்கள் வேற மாதிரி இருந்துச்சுன்னு. அப்போ அவரை மெயின் ஸ்க்ரீனில் பார்க்கக்குள்ள, அவருடைய நடனத்தை பார்க்கக்குள்ள அது வேற மாதிரி இன்னொரு வைப்ஸை கிரியேட் பண்ணும். அந்த மொமெண்ட்டை ரசிக்கத்தான் பல பேர் வெயிட் பண்ணுறாங்க. ஸோ அதோட அப்டேட் கூடிய சீக்கிரம் வரும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ காத்திருப்போம், சரிங்களா? ஸோ ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் செவன் தமிழுக்குள்ளே போகணும்னா, வின் பண்ணணும்னா இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் அப்படின்னு இந்த என்ன சொல்லலாம் பொய்யான விடயங்களை சில பேர் பரப்பி கொண்டிருக்காங்க. எதையுமே நம்பாதீங்க. ஸோ பிக் பாஸ்க்குள்ள ஒருத்தரை எடுப்பதற்கு உங்களுடைய மனநிலை, பிசிக்கல் டெஸ்ட் அதெல்லாம் எடுப்பாங்க, சில கேள்விகள் எடுப்பாங்க, சில இன்டர்வியூக்கள் இருக்கு, அவ்வளோதானே தவிர வேற இந்த பொய்யான வதந்திகளை போல எதுவுமே இல்லை. ஸோ என்னத்த வீடியோ போடுறது தெரியாம ஆ ஏதாவது ஒன்று போடணுன்றதுக்காக பொய்யான வீடியோ போடுற பல ஆட்கள் இருக்காங்க. அதெல்லாம் இக்னோர் பண்ணிடுங்க, சரிங்களா? ஸோ ஓகே மக்களே, ஸோ இந்த வீடியோவில் வந்து இப்போ ரீசெண்டாக நடந்த நடந்து கொண்டிருக்கின்ற சில விடயங்களை ஒரு தொகுப்பாக உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். அப்புறம் கவினண்ணா அவர்கள், அதாவது ஒரு என்ன சொல்லலாம், விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படின்னா என்ன அப்படி என்பதை கவின் அவர்களோட வாழ்க்கையை பார்த்தாலே நம்ம கற்றுக்கலாம். கண்டிப்பாக கவின் அவர்களை போல தான் மணி மாஸ்டர் அவர்களும் அந்த ஒரு ஹார்ட் ஒர்க்குக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குற ஒரு நபர். கவினண்ணாவுக்கு ஒரு பத்து வருஷம் எடுத்துச்சு அவருக்கு இப்படி இந்த நிலைக்கு வர. கண்டிப்பாக மணி மாஸ்டர் அவர்களும் ஃபியூச்சரில் கவின் அவர்களை போல ஒரு பெரிய ஹீரோவாக வருவாங்க அப்படின்றதுல எந்த டவுட்டுமே இல்லை. இதை நான் சொல்லிக்கொண்டு முடிக்கிறேன். நன்றி.